ஜென்ராம் சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ராகுல் ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா சென்று பேசிவிட்டு இந்தியா வந்த பிறகு அமெரிக்காவில் இந்தியாவை வந்து அவர் மிக குறைவாக மதிப்பிட்டு விட்டார், பிரதமர் மோடியை அவதூறாக பேசிவிட்டார், இந்தியாவுடைய நாட்டுப்பற்றுக்கு களங்கம் விளைவிக்கும் அளவிற்கு பேசிவிட்டார், பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிராக பேசிவிட்டார். இப்படியான வசனங்களை நாம நிறைய இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், இப்படியான ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ் நிறைய பார்த்திருக்கோம். உண்மையாக அவர் அமெரிக்கா செல்றது அல்லது வெளிநாடு செல்லும் போதெல்லாம் இப்படி பேசுகிறாரா, அல்லது அது ஒவ்வொரு முறையும் சர்ச்சையாகிறதா?
ராகுல் காந்தி இங்க பேசுறதை தான் அங்கேயும் போய் பேசுறாரு. இங்க பேசுவதை அங்க பேசலாமா? வெளிநாட்டுல போகும்போது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் வேண்டாமா? இந்தியாவுக்கு அவப்பெயர் உண்டாக்குற மாதிரி அங்க பேசலாமா அப்படின்னு அவர்கள் கேட்பதில் இருக்கக்கூடிய தர்க்க நியாயத்தை புரிந்து கொள்ள முடியுது. ஆனா இது போன்ற விஷயங்களை டயஸ்பரா மக்கள்கிட்ட பேசும்போது, வெளிநாட்டுல வாழக்கூடிய இந்தியர்கள் மத்தியில பேசும்போது, இது போன்ற இந்தியாவுக்கு எதிராக, இந்தியாவுக்கு கடந்த 60 ஆண்டுகளாக இந்தியா இவ்வளவு மோசமாக இருந்தது, நான் வந்ததற்கு பிறகுதான் இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னு இந்தியாவை பற்றி அவதூறாக அல்லது இந்தியாவின் மோசமான நிலைகளை வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மத்தியில பேச தொடங்கியது யார் அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் இதை பார்க்க முடியும். அப்படி ராகுல் காந்தி காலத்துல ராகுல் காந்தி பேச்சிலிருந்து இது தொடங்கல. அதுக்கு முன்னாலேயே ராகுல் காந்தி குடும்பத்தினர் பற்றி, இந்தியாவை பற்றி, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊழல்கள் பற்றி ஏராளமான பேச்சுக்கள் அங்க வந்து பேசிட்டாங்க. அதனால இது ராகுல் காந்தி தொடங்கி வைத்தார்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலா ராகுல் காந்தி இங்க பேசுறதை தான் அங்க பேசுறாரு. என்ன, மோடியை நான் வெறுக்கவில்லை, அவருடைய கருத்தை தான் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றதுல தேச விரோதமாக என்ன இருக்கு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்றாரு, பாகுபாடு இல்லாத ஒரு இந்தியா உருவாகும் போது நாங்கள் இடஒதுக்கீட்டை மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இடஒதுக்கீடு எப்ப முடியும் அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு பாகுபாடு இல்லாத இந்தியா வரும்போது அப்படின்னு பதில் சொல்றாரு. இதை விட சிறந்த பதில் எதுவுமே இருக்க முடியாது. பாகுபாடுகள் இருந்ததால் இடஒதுக்கீடு வந்தது, பாகுபாடுகள் இல்லை என்றால் இடஒதுக்கீடு தேவையில்லை அப்படிங்கிறத அவர் ரொம்ப தெளிவாக அவர் சொல்றாரு. ஆனா என்ன சொல்றாங்க, அரசமைப்பு சட்டத்தை சிதைக்கக்கூடிய சிந்தனையை அவர் வெளிப்படுத்துகிறார்னு உடனே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை திரிச்சு சொல்றாங்க. தேசியவாத
அகில இந்திய காங்கிரஸ்
தேசிய மாநாட்டு கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிற காரணத்தாலேயே பிரிவினையை ஆதரிக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்க செனட்டர் ஒருத்தரோட சந்திச்சு அவரை சந்தித்து பேசினார் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து காலிஸ்தானை ஆதரிச்சு பேசிய அந்த பேச்சை வச்சுக்கிட்டு ராகுல் காந்திய பிரிவினைவாதி, தேசத்திற்கு விரோதமானவர், ஜனநாயகத்தின் மீது விழுந்த கரும் புள்ளி அப்படின்னு என்னென்னலாமோ சொல்றாங்க.
இல்ல, அதுல ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது அவர்கிட்ட.
இது
நிறைய கேள்விகள்ல ஒரு கேள்வி வந்து சமத்துவம் குறித்த ஒரு கேள்வி. அதற்கு வந்து ராகுல் பதில் சொல்லும் போது சொல்கிறார், நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு ட்ரக் டிரைவரை சந்திச்சேன் அமெரிக்காவில். அவர் வந்து அமெரிக்காவில் உங்களுக்கு பிடிச்சது என்னன்னு கேட்டப்ப சமத்துவம், இது இந்தியாவில் இல்லை, இதுதான் இப்ப இந்தியாவிற்கு தேவை அப்படின்றார். அப்ப இந்தியாவில் சமத்துவம் இல்லை அப்படின்னு அவர் மீன் பண்றதை தான் இவங்க இப்படி பேசுறாங்களா? இந்தியாவை அங்கே போய் விட்டு கொடுத்து விட்டு வந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்களா?
அந்த சமத்துவம்ங்கிறது வந்து பார்க்கின்ற எந்த வேலையும் இழிவல்ல அப்படிங்கிற மாதிரியான இடத்துல இருந்து வரக்கூடிய சமத்துவத்தை பற்றி அவங்க பேசுகிறார். அந்த ட்ரக் டிரைவர் பேசினாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே பொருளாதார சமத்துவம் அப்படிங்கிறது அங்கேயும் கிடையாது. அதனால அவர் வந்து அலுவலகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஹைரார்கி முடிவெடுப்பதற்கு மட்டும்தான், அதுல வந்து வேறு எந்த படிநிலையில வேலை செய்பவராக இருந்தாலும் இழிவாக பார்ப்பதில்லை அப்படிங்கிறத, தனி மனிதர்களை சமமாக பார்க்கிறார்கள் அப்படிங்கிற அளவுல தான் அவர் பேசிய பேச்சுக்கு பொருள் இருக்கிறதாக நினைக்கிறேன். ஆனா இந்தியா அப்படி இல்லை. அதையும் அவர் சொல்றாரு. இந்தியா வந்து நடக்கின்ற எனக்கும் மோடிக்கும் இடையில இருக்கக்கூடிய போட்டி அல்லது மோதல், அல்லது பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் அல்லது என்டிஏக்கும் இந்தியா கூட்டணிக்கும் இடையில இருக்கக்கூடிய மோதல் எல்லாமே வந்து அரசியல் மோதல் இல்லை, அது ஒரு கருத்தியல் மோதல் அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்தியல் மோதலுக்கு பின்னால சமத்துவத்திற்காகவும் சமூக நீதிக்காகவும் நாங்கள் இருக்கிறோம், ஆனா ஒரு படிநிலை சமூகத்தை அங்கீகரிக்கக்கூடிய நிலையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற விஷயத்த அவர் வந்து ஹைலைட் பண்றாரு. இதுல எந்த இடத்துலயும் எந்த பேச்சுமே வந்து தேசத்துக்கு விரோதமானது அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி இப்போது சொல்வதற்கு உகந்த வகையில இல்லை.
இல்ல, அனைத்து அமைச்சர்களுமே ஆனா அதை சொல்றாங்களே. அவர் என்ன சொல்கிறார்? பிரதமர் மோடி இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறார், அவர் அதுக்கான கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கல, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டடிப்பு செய்ய முயல்கிறார் அப்படின்னு போய் அங்க பேசுறாரு. இங்க வந்து இவர் அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கல, நாட்டிற்கு அதாவது களங்கம் விளைவிக்கிற மாதிரி, நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி போய் பேசிட்டாருன்னு தான் இன்னைக்கு சிவராஜ் சிங் சௌகான்ல இருந்து இன்றைக்கு மாலை அவங்களுடைய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ராவுல இருந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷால இருந்து அத்தனை பேரும் 2 நாட்களாக பேசுகிறார்கள். அப்ப இதை எப்படி பார்க்கிறது?
இல்ல, இந்தியால வேலையின்மை இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறது, வேலையின்மை பிரச்சனைக்கு சீரியஸாக நாம் தீர்வு காண வேண்டும், அரசு கிளைம் பண்ற அளவுக்கு வளர்ச்சிகள் இல்லை, அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க வேண்டும் அப்படின்னு டயஸ்போரால போய் பேசுறது வந்து தேச விரோதமாக எப்படி எடுத்துக்க முடியும், அல்லது தேசத்துக்கு களங்கம் விளைவிப்பதாக எப்படி எடுத்துக்க முடியும்? சில மாநிலங்கள் உயர்வாக கருதப்படுகிறது, சில மாநிலங்கள் தாழ்வாக கருதப்படுகிறது, சில மொழிகள் உயர்வாக கருதப்படுகிறது, சில மொழிகள் தாழ்வாக கருதப்படுகிறது, சில மதங்கள் சில சாதிகள் மேலாக கருதப்படுகிறது, சில மதங்கள் சில சாதிகள் கீழாக கருதப்படுகிறதுங்கிறது எல்லாமே இந்தியால இருக்கக்கூடியவை. அது ஒவ்வொன்றையும் விளக்க முடியும், விளக்குனா ரொம்ப நேரம் ஆகும். அதனால இந்தியால இருக்கக்கூடியவை, இந்தியால இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை பற்றி அவர் பேசுறாரு. ஆனா அந்த பிரச்சனைகளை வந்து தேசத்துக்கு களங்கம் விளைவித்தது அப்படின்னு சொல்றது வந்து நியாயம் இல்லை. அப்போ பிரதமர் நரேந்திர மோடி போகும் இடங்களிலெல்லாம் கடந்த 60 ஆண்டுகளாக இந்தியா ஊழலால் பீடிக்கப்பட்டு இருந்ததுன்னு பேசுவதும் தேசத்துக்கு களங்கம் விளைவிப்பதாகத்தானே பொருள் கொள்ள முடியும். அதனால ராகுல் காந்தி மேல அவர்களுக்கு வந்து தீராத கோபம் இருக்குது. இந்த 234 சீட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுனால 240 சீட்டோட அவர்களுடைய அதிகாரமும் சுருக்கப்பட்டதால அவங்க கூட்டணி கட்சிகளை நம்பி ஆட்சி நடத்த வேண்டிய ஒரு சூழல் இருப்பதால அதிகாரத்தை இழந்ததாக அவர்கள் கருதுகிறார்கள், பாஜக கருதுகிறது. அவங்க நினைச்ச 3 விஷயம் நடக்கல. 3 வக்ஃப் போர்டு பில் வந்து நாடாளுமன்ற குழுவுக்கு போயிடுச்சு, அந்த பிராட்காஸ்ட் பில்லு திரும்ப பெற வேண்டியதாயிடுச்சு, மூன்றாவதாக அந்த லேட்டரல் என்ட்ரிக்காக கொடுத்த விளம்பரத்தை யூபிஎஸ்சி திரும்ப பெற்றுக்கொண்டது. இது எல்லாத்துலேயும் கூட்டணி கட்சிகள் JDU as well as Chirag Paswan எல்லாரும் வந்து மக்கள் நிலையில இருந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், நேரடியாக பாஸ் பண்றதுக்கு குறுக்க நிற்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சிகளுக்கு இந்த தைரியம் எங்கிருந்து வந்ததுன்னா இந்தியா கூட்டணி 234 இடங்களோட வலிமையாக அந்த நாடாளுமன்றத்தில் இருக்கிறதுனாலதான். அந்த கூட்டணிக்கு அந்த வலிமை பெற்றதுக்கு ராகுல் காந்தி தான் காரணம். எதிர்கட்சி தலைவராக இப்போ இருக்காரு. தேர்தல் காலத்திலிருந்து அவருடைய கன்சிஸ்டன்டா, அதாவது தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு அவர் செய்த பிரச்சாரம் தான் காரணம் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய வலிமை, இவங்களுடைய கற்பனை 40, 400, 370ன்னு இருந்தது போச்சு. அதனால அந்த வலிமை குறைந்ததற்கு ராகுல் காந்தியும் காங்கிரசும் தான் காரணங்கிறதுனால காங்கிரஸ் மீதும் ராகுல் மேலையும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. லெவல் பிளேயிங் ஃபீல்டு தேர்தல் காலத்துல இல்ல, இருந்திருந்ததுன்னா இந்த ரிசல்ட் கூட வந்திருக்காதுன்னு சொல்வதும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய கணக்குகளை முடக்கி வைத்திருந்தார்கள். 2 முதலமைச்சர்களை கைது செய்தார்கள். தேர்தல் நடப்பதுல எல்லா கட்சிகளுக்கும் சமமான தளம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டு பேசினாரு. இது எல்லாமே இங்கு
இன்றைக்கு சோனியா காந்தி வீட்டு முன்னாடி காலிஸ்தானை வந்து குறித்து போராட்டங்கள் வைக்கிறார்கள். நீங்க குறிப்பிட்டீங்க அங்க அந்த தலைவரை சந்திச்சதையே இங்க எப்படி பார்க்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இங்க சீக்கியர்களை அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு கொள்கை சித்தாந்தம் அல்லது அவங்க அவர்கள் மீது ஒரு நெருக்கடியை தொடர்ந்து ஏற்படுத்தாதா?
காங்கிரசுக்கு ராகுல் காந்திக்கு மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பை சகிக்க முடியாம அவங்கள வந்து செக்ஷன் செக்ஷனா காங்கிரஸை வெறுக்க செய்வதற்கான முயற்சியாக இது நடக்குதுன்னு பார்க்கலாம். 1984 சீக்கியர்களுக்கு எதிரான படுகொலைகள் நடந்த போது அதை மீண்டும் கிளறி விடுகிறார்கள். இப்போது அது தொடர்பாக எல்லாரும் பேசுறாங்க, அது தொடர்பாக போய் போராட்டம் நடத்துறாங்க. இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்ட சூழலையும் சேர்த்து தான் அதுக்கப்புறம் பார்க்க வேண்டும். சீக்கியர்களோடு லோங்கோவால் உடன்படிக்கை, ராஜீவ்காந்திக்கும் லோங்கோவாலுக்கும் உடன்படிக்கை ஏற்பட்டதும், பஞ்சாப் பிரச்சனை அதில் அன்றிலிருந்து பயங்கரவாதத்தின் பிடியிலிருந்து படிப்படியாக மெயின் ஸ்ட்ரீம் மைய நீரோட்டத்திற்குள்ள வந்ததும் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. அந்த எந்த பீரியட்லையும் எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் கொடுக்காதவர்கள், அந்த சமயத்துல குடும்பத்துல முக்கியமானவரை இந்தியா தன்னுடைய பிரதமரையே இழந்தது அந்த பயங்கரவாதத்துல அப்படிங்கிற ஒரு சூழலை எல்லாம் மறந்து எதற்கெடுத்தாலும் காங்கிரஸ் கட்சியையே குறை சொல்லி கொண்டிருப்பது அப்படிங்கிறது அரசியல் ரீதியாக கூட இனி எந்த பலன்களையும் அவர்களுக்கு தராது.
பேசலாம் சார்.